ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அஞ்சு முகம் தோன்றின் ஆறுமுகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒருகால் நினைக்கின் இருகாலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன். கார்த்திகை என்றாலே நமக்கு அண்ணாமலையாரும் கார்த்திகை தீபமுமே நினைவுக்கு வருகின்றன. ஆனால் கார்த்திகை மாதம் என்றால் எம்பெருமான் முருகனுக்கும் மிகவும் உகந்த மாதம். கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட எம்பெருமான் முருகன் கார்த்திகை மாதத்தின் சிறப்பு. ஆறு என்பது முருகனுக்கு மிகவும் உகந்த எண். அந்த ஆறு என்பது அவனுடைய அனைத்து விஷயங்களுக்கும் பொருந்தும். அனைத்து அம்சங்களும் ஆறு ஆறுமுகனுக்கே உகந்தது. ஆறு என்பது எண்களை குறிக்கும். ஆறு என்பது நதியை குறிக்கும். ஆறு என்பது ஆறுதலை குறிக்கும். ஆறு என்பது வழியை குறிக்கும். ஆறு என்பது ஒழுக்கத்தை குறிக்கும். ஆறு என்பது சூட்டை குறைப்பதை குறிக்கும். சுவைகள் ஆறு: இனிப்பு, கசப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கார்ப்பு. ஆதாரங்கள் ஆறு: மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா. உட்பகைகள் ஆறு: காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம். சாஸ்திரங்கள் ஆறு: வேதாந்தம், வைசேடிகம், பாட்டம், பிரபாகரம், பூர்வ மீமாஞ்சை, உத்தரமீமாஞ்சை. சிறு பொழுதுகள் ஆறு: மாலை, யாமம், வைகறை, விடியல், நண்பகல், ஏற்பாடு. பெரும்பொழுதுகளும் ஆறு: கார்காலம், கூதிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனில் காலம், முதுவேனில் காலம். கார்த்திகை பெண்கள் ஆறு: நிகர்த்தனி, அபரகேந்தி, மேகேந்தி, வர்த்தயேந்தி, அம்பா, துலா. எம்பெருமான் முருகனுக்கு முகங்களும் ஆறு. உலகை பிரகாசிக்க செய்ய ஒரு முகம், பக்தர்களுக்கு அருள ஒரு முகம், வேள்விகளை காக்க ஒரு முகம், உபதேசம் புரிய ஒரு முகம், தீயவரை அழிக்க ஒரு முகம், பிரபஞ்ச நன்மைக்காக வள்ளியுடன் குலவ ஒரு முகம். இறைவனுக்கு பூஜை காலங்கள் ஆறு: உசத்காலம், காலச்சந்தி, உச்சிக்காலம், சாயரக்ஷை, சாயரக்ஷை இரண்டாம் காலம், அர்த்தஜாமம். முருகனுக்கு படைவீடுகள் ஆறு: திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனிமலை, சுவாமிமலை, திருத்தணிகை, பழமுதிர்ச்சோலை.
சரவணபவ என்பது ஆறெழுத்து மந்திரம். முருகனுக்கு உகந்த நாள் சஷ்டி. சஷ்டி என்பது அமாவாசை அல்லது பௌர்ணமிக்கு அடுத்து ஆறாவது நாள். முருகனின் அருளை பெறுவதற்கு எத்தனையோ மந்திரங்கள் பாடல்கள் இருந்தாலும் அவற்றில் மிகவும் புகழ்பெற்றதாகவும் பலருக்கும் தெரிந்த ஒன்றுமாக இருப்பது சஷ்டி கவசம். சிவபெருமானே உருவாய் அமைந்த அருள்நிறை திருமுருகப் பெருமானின் தவ வடிவத்தை கண்டு மகிழ்ந்த அருட்செல்வர் பாலதேவராய சுவாமிகள் கந்தபெருமான் கோயில் கொண்டுள்ள திருச்செந்தூர் மேவிய திருக்குமரன் மீது பாடிய கவசமே சஷ்டி கவசம். கவசம் என்றால் காப்பு, இரும்பால் செய்யப்பட்ட சட்டை, காவல் செய்யும் மந்திரம், உடம்பு கூடு, காப்பை உண்டாக்கும் மந்திரம் என்பர். அந்த வகையில் இருநூத்தி முப்பத்தி ஆறு வரிகளை கொண்டு ஆரம்பமே சஷ்டியை நோக்க என துவங்கும் இந்த கந்தசஷ்டி கவசம் இரும்பு சட்டையை போன்று நம்மை காக்கும் காவல் மந்திரம். பாடலில் மனித உடம்பின் உறுப்புகளை காக்க காக்க என்று முப்பத்தி ஒன்பது முறைகள் காக்க வேண்டுகிறார் சுவாமிகள். இதனை படிப்பதால் வம்ச விருத்தி, காரிய வெற்றி, நோய் நீக்கம், கிரகதோஷ நிவர்த்தி, அறிவு, செல்வ வளர்ச்சி, திருமணம் கைகூடுதல், பிள்ளை செல்வம் போன்ற அனைத்து நன்மைகளும் ஏற்படும். அத்தோடு பேய் பிசாசு பயம் நீங்கும், பில்லி சூனியம் அண்டாது. வீட்டில் கடன், வியாதி, சத்ருபயம் இல்லை என்ற நிலை அனைத்தும் இல்லாமல் போகும். முகத்தில் தெய்வீக ஒளி வீசும். அழுதால் உன்னை பெறலாமே என்பார் மாணிக்க வாசகர். முருகனிடம் உண்மையான அன்பு கொண்டு தன்னலமில்லாத ஆழ்ந்த பக்தியோடு நம்மை காத்து அருள் புரிய வேண்டி ஒருமுறை இந்த கவசத்தை காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க ஓதினாலே போதும், நம்மை காக்க ஓடோடி வருவான் கருணைக்கடலாகிய கருணாமூர்த்தியான கந்தபெருமான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இப்பொழுது புரிகிறதா ஆறும் கந்தனும் எவ்வளவு நெருங்கியவர்கள் என்று? இந்த கார்த்திகை மாதத்தில் எம்பெருமான் முருகனை வழிபட்டு அவனது அருளை பெறுவோமாக. கந்தவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா.